ஒரே ஒரு 3 எழுத்து, அம்மா அம்மா அம்மா. இங்கே கலைஞர் கலைஞர் கலைஞர். எடப்பாடி பழனிசாமி என்பதை எடுத்துவிட்டு பாலம் பழனிசாமி என்று வைத்து விடலாம். பாவ மக்கள், பாலம் பழனிசாமி ஆட்சி, பாவ மக்கள். பொறியியலுக்கும் பகவத்கீதைக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? கைதட்டியவன், விசிலடித்தவன், சூடங்காட்டியவன், பதாகைக்கு பால் ஊத்தியவன் அமைச்சரானால் உனக்கு செல்லூர் ராஜும் திண்டுக்கல் சீனிவாசனும் உனக்கு ராஜேந்திர பாலாஜியும் தான் அமைச்சராக வருவான். வளர்ச்சி என்பது என்ன? 8 வழிச்சாலை நீங்க போடுங்க, நாங்க வேணான்னு சொல்லல, வேணான்னு சொல்லல. பிரேசில் போல போடுங்க, ஜப்பான் போல போடுங்க, சீனா போல போடுங்க. எப்படி போடுறது நான் வேணா காட்டவா? எப்படி போட்டிருக்கான்னு வேணா பாக்குறீங்களா? ஒரு தூண் மலைக்கு மேலே நிக்குது தூண். விளைநிலத்தை தொல்லையே பண்ணலவன், மலையை தகர்க்கல, மலைக்கு மேலே தூண் எழுப்பி 8 வழியில சாலை போட்டிருக்கான். சர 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 சரன்னு ஓடுது. நீ 18 வழியில கூட போடு, உன்னை பாராட்டுறோம், கொண்டாடுறோம். இப்படி போடு. இப்படி போடுகிறவனே சொல்லல வளர்ச்சின்னு நீங்க சொல்றீங்க. வல்லபாய் பட்டேலுக்கு 3000 கோடியில செலவச்சிருக்கீங்க. அதே உங்க குஜராத்ல 3வது மாடியில பள்ளிக்கூடத்துல தீப்பிடிச்செரிஞ்சு 28 குழந்தைகள் இறந்து போனார்கள். தீயணைக்கிற வீரன் கீழே நின்று 3வது தளத்துக்கு தண்ணீரை பீச்சி அடிக்கிறான். நேரே உயர்ந்து நின்று அந்த இடத்துக்கு உயர போய் அடிக்க முடியல. ஏன்? ஏனி இல்ல. 3000 கோடிக்கு செலவித்த நீங்கள் 30,000 ரூபாய்க்கு ஏணி வாங்கல. எது வளர்ச்சி? எது வளர்ச்சி? 7200 கோடியை ரஷ்ய நாட்டுக்கு கடன் கொடுத்த நாட்டின் தலைவர்கள் சொந்த நாட்டில் வாயு உருளை இல்லாத குழந்தைகள் மருத்துவமனையில் இறந்து போகிறார்கள். ஸ்ட்ரெச்சர் இல்லை, உயிர் காக்கும் உறுதி ஆம்புலன்ஸ் இல்லை. என்னது? எங்களை கொண்டாந்து ஒரு ஓரத்தில் பல்லாயிரக்கணக்கில் வேளாண்குடி மக்களும் நாம் தமிழர் பிள்ளைகளும் சேர்ந்து போராடி இருப்போம். கண்டன ஆர்ப்பாட்டம். எங்கள் குரல் வலையை ஒரு மூளைக்கில் வச்சு முடக்கணும்னு நினைக்கிறீங்க. உலகம் பூரா நான் பேசுறது கேட்டுக்கிட்டு இருப்பான். இப்ப என்ன ஒன்றும் பண்ண முடியாது எங்களை. நீ ஒன்றே ஒன்றுதான் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு, ஆட்சியாளர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறது, நெருப்பை குப்பையை போட்டு மூடிவிடலாம் என்று நீங்கள் கனவு காணாதீர்கள். மேகத்தை வாயால் ஊதி கலைத்து விட முடியாது. போர்க்குணம் என்கிறது எங்கள் ரத்த அணுக்களில் ஊறி போனது. இங்கே போராட்டம் என்பது எங்களுக்கு பொழுதுபோக்கு அல்ல. எங்கள் தலைவன் எங்களுக்கு கற்பிச்சிருக்காங்க. உலகில் எத்தனையோ இனங்கள் வாழ்க்கையில் அவ்வப்போது போராட்டங்கள். நமக்கு போராடுவது என்பது எங்க பாருங்க, வாழ்க்கையே போராட்டமாக மாறி நிற்குது. போராடினால் தான் வாழ முடியும் என்ற நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டு விட்டோம். ஆனால் போராடுவது என்பது எங்களுக்கு பொழுதுபோக்கல்ல, எங்கள் வாழ்க்கையின் இருத்தல். மார்ச்சம் கார்கி சொல்கிறான் தான், போர்க்குணமற்ற உயிரினங்கள் பரிதாபத்துக்குரியவைங்கிறான். போராடும் போதுதான் வாழ்வின் இருத்தலை உறுதி செய்கிறது. போராட்டம் தான் வாழ்வின் இருத்தலை உறுதி செய்யுதுங்கிறான். நான் கையில் எரிவாயு பதிப்பதையும் உயர் மின்னழுத்த கோபுரம் நிறுவுவதையும் சகித்துக் கொண்டிருந்தால் நான் எப்படி வாழ்வது? என் தலைமுறை எப்படி வாழ்வது? போராடும் போதுதான் மனிதனே பிறக்கிறான் என்கிறார் மார்க்சியம் கார்கி. எங்களுக்கு கையளிக்கப்பட்டுருச்சு. பஞ்சாப் கவிஞன் ஒருத்தன் எழுதினது, நான் போர்வையை போர்த்தி கொண்டு புல்லாங்குழல் வாய்த்து கொண்டு ஆடுகள் மேய்த்து கொண்டிருந்தேன். என் போர்வை பறித்துவிட்டு என் கைகளில் பிணங்களை கிடத்தியது யார்? பிணத்தை கிடத்தியது யார்? என் புல்லாங்குழலை பறித்துவிட்டு என் கையில் துப்பாக்கியை திணித்தது யார் என்று கேட்டான். நாங்கள் எல்லாரையும் போல அமைதியாக நிம்மதியாக வாழத்தான் நினைக்கிறோம். போராட்டங்களை எங்களுக்கு திணித்தது யார்? அமைதியாக இருக்க வேண்டும் என்றுதான் மரம் நினைக்கிறது. ஆனால் காற்று அப்படி இருக்க விடுவதில்லை. நாங்கள் அமைதியாக இருக்கத்தான் நினைக்கிறோம், நீங்கள் அப்படி விடுவதில்லை. எல்லா விவசாயிகளும் விருப்பப்பட்டு நிலத்தை கொடுத்து விட்டார்கள் என்று அரசு சொல்லுது, அமைச்சர் சொல்றார். அப்ப இங்க உட்கார்ந்து போராடுற விவசாயிகள் யாரு? ஆவுன்னா எல்லாத்துக்கும் ஒன்று வச்சிருக்காங்க, இழப்பீடு. ஒரு இழப்பீடு கொடுத்துறோம், உரிய தொகையும் இல்லை, இழப்பீடு. ஏதோ ஒரு அரங்கத்துக்கு உட்கார்ந்து கத்துறோம்னு நீங்க நினைக்கக்கூடாது. அதிகபட்சம் போனா நீங்க ஓராண்டு ஆட்சியில ஓராண்டு இருப்பீங்க. அதுக்குள்ள நீங்க 8 வழிச்சாலை போட போறதும் இல்லை, நாங்க அதை விட போறதும் இல்லை. நீங்க உயர் மின்னழுத்த கோபுரம் நீங்க நிலத்தில அளந்து வாங்க, ஒருபோதும் நாங்க அமைக்க விட போறதில்லை. நீங்க பூமி வழியே புதைவட கம்பி மூலம் கொண்டு போங்க. பாராட்டு விழா நடத்துறோம், உங்களுக்கு பாராட்டு கூட்டம் நடத்துறோம், உங்க அரசை பாராட்டுகிறோம், கொண்டாடுறோம். எங்களவர்கள் எம்மவர்கள் எம் உறவினர்கள் ஆள்கிறார்கள் என்ற நம்பிக்கை நீங்கள் பொய்யாக்கி விட்டீர்கள். அதுவும் விவசாயிகள், விவசாயியின் குடும்பத்தில் வளர்ந்தவர்கள், இன்று வரை விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், விளைநிலத்தின் அருமை தெரியாதவர்கள் அல்ல நீங்கள். விவசாயிகளின் வலியும் வேதனையும் உணராதவர்கள் அல்ல நீங்கள். நீங்கள் இதை செய்யக்கூடாது, நீங்கள் செய்யக்கூடாது. கருணாநிதி செய்யலாம், அவர் மகன் செய்யலாம். அவங்களுக்கு விவசாயம்னாவே என்னன்னு தெரியாது. ஆகாத இல்லைன்னா கரும்பு தோட்டத்துக்குள்ள சிமெண்ட் சாலை போட்டு நடந்து போக உலகத்தில் யாராவது பார்த்துருக்கீங்க? கரும்பு தோட்டத்துக்குள்ள நீங்கள் செய்யக்கூடாது. அன்பு கூர்ந்து ஒரு கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம், தயவு செய்து மின்னழுத்த கோபுரம் நிறுவுவதை நீங்கள் நிறுத்துங்க. புதைவட கம்பி வழியாக நீங்கள் கொண்டு போங்க. அது காரணம் சொல்லாதீங்க. கொண்டு போகலன்னு இப்போ திருவள்ளூர் மாவட்டத்தில் எப்படி கொண்டு போறீங்க? உங்கள் குமாரபாளையத்தில் எப்படி கொண்டு போறீங்க? அதுபோல இங்கே இருக்கிற உழவர்குடி மக்கள், வேளாண்குடி மக்களின் உணர்வுக்கு, போராடுகிற மக்களின் உணர்வுக்கு மதிப்பளிங்க. எதுக்காக எங்களை நீங்கள் போராட அனுமதிக்கலை? அச்சம். அச்சம் எதனால வருது? தவறு. உங்களுக்கே தெரியுது தவறுன்னு. சரியானதுன்னா எங்களை போராட அனுமதிக்க வேண்டியதானே? டெல்லியில போய் சீக்கிய சொந்தங்களோடு காஷ்மீரிய மக்களுக்காக போராட போகும்போது நடக்க விடல, பேச விடல. இதை சரியா செஞ்சிட்டியே, 370 நீக்கி நாட்டு மக்கள் எல்லாம் உன்னை பாராட்டிட்டாங்க, கொண்டாடிட்டாங்கிறீங்க. அப்புறம் எங்களை பேச விடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நாங்க ஒரு ஓரத்தில் நின்று பேசுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? பிரச்சனை ஏன்? தவறு. தவறு நடக்குது. மக்களை திறந்த வழியிலையும் அந்த மக்களின் பிரதிநிதிகளை வீட்டு சிறையிலையும் அடைத்து வைத்து விட்டு என்ன விடுதலை எங்களுக்கு பெற்று தந்து விட்டீர்கள், தரப்போகிறீர்கள்? இந்த ஆட்சியாளர்களுக்கு ஒன்று கேட்கிறேன். உலகத்திற்கு உணவளிக்கிற உழவர் குடி வீதிக்கு வந்து போராடுது, மாணவர்கள் வீதிக்கு வந்து போராடுகிறார், மருத்துவ மக்கள் பெருமக்கள் வீதிக்கு வந்து போராடுகிறார், ஆசிரியர் பெருமக்கள் வீதிக்கு வந்து, மீனவர்கள் வீதிக்கு வந்து, போக்குவரத்து தொழிலாளர்கள் வீதிக்கு வந்து போராடுகிறார். எல்லாருமே வீதிக்கு வந்து பிரச்சனைகளை முன்னிறுத்தி போராடும் போது எப்படி உங்களால் நல்லாட்சி கொடுக்கிறோம் என்று சொல்ல முடிகிறது? எப்படி முடிகிறது?
ஒரு சின்ன நாடு சிங்கப்பூர், மீத்தேன் ஈத்தேன் எடுக்குது, மக்கிய மரக்கழிவிலிருந்து எடுக்குது, ஆடு மாட்டு சாண கழிவுகளுக்குள்ளிருந்து, பழக்கழிவு, காய்கறி கழிவு, இலைதலை கழிவுகளிலிருந்தே நீங்க போதுமான அளவுக்கு மீத்தேன் ஈத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுக்க முடியும் போது எதற்கு என் பூமி தாயின் ஈரக்குலையை அறுக்கிறீர்கள், இதயத்தை அறுக்கிறீர்கள்? எதற்காக? எதற்காக? கண்ணு முன்னாடி என்ன நடந்துச்சு சோமாலியால? இதே தான் நடந்தது. வளர்ச்சி வளர்ச்சி என்று இந்த நச்சு திட்டங்களை கொண்டு போனார்கள். வல்லாளிக்க நாடுகள் எல்லாம் அணு கழிவுகளை கொண்டு பேரலல் பேரலா அடைச்சு அடைச்சு அவன் கடலுக்குள்ள கொட்டினாங்க. ஒரு ஆழி பேரலை வந்தது, சுனாமி வந்தது, தூக்கி அவன் நிலத்திலே கொட்டிச்சு, நாடு முடிஞ்சுச்சு. இப்போ அதான் எனக்கு நடந்துகிட்டு இருக்கு, நாளைக்கு நடக்க போகுது. என்னுடைய சிறுவாணி ஆற்று தண்ணி, என் ஆற்று தண்ணியை எடுத்து ஒரு அரசு தன் குடிகளுக்கு தன் ஆற்றின் நீரை எடுத்து கொடுப்பதை தவிர வேலை என்ன? அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சு பாருங்க. இதை விட அரசின் பொறுப்பு என்ன? இதை எதற்கு பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த சூயஸ் என்ற நிறுவனத்திற்கு 3159 கோடிக்கு ஒப்பந்தம். இவன் யாரு ஏன் தண்ணி எடுத்து கொடுக்கிறது? உன் மக்களுக்கு அக்கறையோடு தண்ணி எடுத்து கொடுக்கிறது இவன் எந்த கோயிலில் நேர்ந்துக்கிட்டான்? எல்லா நாடுகளிலும் அடித்து விரட்டப்பட்ட இந்த சூயஸ் நிறுவனத்தை என் நாட்டுக்குள்ள அனுமதிச்சது ஏன்? 3150 கோடி 159 கோடியை கொடுத்து தமிழ்நாட்டில் கோவை மாவட்டத்தில் வாழ்ற மக்களுக்கு தண்ணி கொடுக்கணும்னு அவனுக்கு என்ன வேண்டுதல்? அவன் வந்து என்ன பண்ணுவான்? குழாயெல்லாம் மூடு, கிணறெல்லாம் மூடு, மழை நீர்லாம் பிடிக்காது, நான் கொடுக்குற தண்ணி தான் குடிக்கணும். அதில் இப்போ என்ன தெரியுமில்ல, தண்ணி அவன் கொடுப்பானா, கட்டணம் எவ்வளோங்கிறது மாநகராட்சி தீர்மானிக்குமா? இது அருமையான திட்டமா இருக்கே. எப்படி இனி இவனை எப்படி வெளியேற்றுவது? நம் தண்ணீரை எடுத்து அவன் வியாபாரம் பண்ணி சம்பாதிக்கிறான், அதற்கு அரசு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போகுது, கமிஷன். அதனால்தான் இவர்களை சொல்கிறோம், இவர்கள் தரகர்கள், புரோக்கர்கள் என்று. தேசத்தின் குடிகளுக்கு தண்ணீரை எடுத்து கொடுப்பதை தவிர வேலை என்ன உனக்கு? என்ன இருக்கு? இதுவரை இந்த நாட்டில் மின் உற்பத்தியில் முதலீடு செய்தது எவ்வளவு? மின்சாரத்தை வாங்குவதில் 19,500 கோடி, 20,000 கோடி என்று முதலீடு செய்கிறார்கள். உற்பத்தியில் முதலீடு செய்தது எவ்வளவு? ஏன் உற்பத்தியில் முதலீடு செய்வதில்லை? வாங்குவதில் ஏன் முதலீடு செய்வதில் விருப்பம் காட்டுகிறார்கள்? ஒரு அலகு, ஒரு யூனிட் மின்சாரத்திற்கு 1 ரூபாய் அல்லது 50 காசு என்று வைத்தால் கூட பலாயிரக்கணக்கான கோடி கமிஷன் இருக்கு. அதுதான் அங்க இருக்கிறது. எந்த நலத்திட்டத்தை விட பாலம் கட்டுதலில் ஏன் இவ்வளவு ஆர்வமாக இருக்கிறார்கள்? பாலம் கட்டியிருக்குன்னு கண்ணுக்கு தெரியும், பணம் போனது உனக்கு தெரியாது. சேலத்திற்கெல்லாம் சேலம் என்ற பெயரை மாற்றிவிட்டு பாலம் என்று வைத்து விடலாம். அவ்வளவு பாலங்களை கட்டியிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி என்பதை எடுத்துவிட்டு பாலம் பழனிசாமி என்று வைத்து விடலாம். பாவம் மக்கள், பாலம் பழனிசாமி ஆட்சி, பாவம் மக்கள். பூரா சொந்தக்காரனா வேற போயிட்டா, ரொம்பவும் சண்டை போட முடிய மாட்டேங்குது. இப்படி நம்ம சிக்கிக்கிட்டு சவிக்கிற தவிப்பு இருக்கே, பெரிய பிரச்சனை. பொறியியலுக்கும் பகவத்துக்கு கேட்ட சம்பத்திற்கு அதை படின்னு பாடத்திட்டத்தில்.
அங்கே தமிழ்நாடு தேர்வாணைய தேர்வுகளில் ஒரு மொழி பாடமாக தமிழ் இருந்தது, தூக்கிட்டான். தூக்கிட்டு 25 மதிப்பெண்கள் தமிழ்ல இருந்து கேள்வி கேட்கப்படும். 75 மதிப்பெண் வேற இருக்குல்ல, 25 மதிப்பெண் போயிட்டு போகுது, தமிழே படிக்க வேண்டியதில்லை, அதுல பதில் சொல்ல வேண்டியதில்லை. 75 மதிப்பெண்ணுக்கு படிச்சு எழுதிட்டு போயிட்டு வாங்கல. அங்க எப்படி மொழி இருக்கும்? அங்க எப்படி தமிழனுக்கு முன்னுரிமை இருக்கும்? எப்படிப்பட்ட அறிவான கூட்டத்துக்கிட்ட நம்ம சிக்கியிருக்கோம் பத்தியலா? ஒன்றை என் உறவுகள் கவனத்தில் வச்சுக்கணும். நடிகனும் நடிகருடைய ரசிகர்களும் நாட்டை ஆண்டால் இதான் நிலைமை வரும். அதை நல்லா கவனிச்சுக்கணும். கைதட்டியவன், விசிலடித்தவன், சூடங்காட்டியவன், பதாகைக்கு பால் ஊத்தியவன் அமைச்சரானால் உனக்கு செல்லூர் ராஜும் திண்டுக்கல் சீனிவாசனும் உனக்கு ராஜேந்திர பாலாஜியும் தான் அமைச்சராக வருவான். அவனுக்கு வரலாறு தெரியாது, இலக்கியம் தெரியாது, அறிவியல் தெரியாது, புவியியல் தெரியாது, எதை பற்றியும் கவலை கிடையாது, எதை பற்றியும் கிடையாது. ஒரே ஒரு 3 எழுத்து, அம்மா அம்மா அம்மா. இங்கே கலைஞர் கலைஞர் கலைஞர், கலைஞரின் கனவை நிறைவேற்றுவோம். என்ன கனவு? என்ன கனவு சொல்லுங்க. அம்மாவின் லட்சியத்தை நிறைவேற்றுவோம். என்ன லட்சியம்? நீ எந்த சிறையை நிறைக்கிறது? இந்த கொடுங்கோன்மை ஆட்சி முறைகளை தூக்கி எறியாதவரை நாம் தொடர்ச்சியாக துயரத்தைத்தான் சுமப்போம். அறிவுச்சிறந்த பெருமக்கள், குறிப்பாக உழவர் குடிமக்கள், இருந்தோம்பி இல்வாதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்த பொருட்டு என்று தமிழ் மறை போதிக்குது. உழவு இல்லைன்னா உலகில் ஒன்றும் இல்லை. உழவு இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை. எனவே உழவை மீட்போம், உலகை காப்போம் என்ற முழக்கத்தை முன்வைத்துதான் நாம் தேர்தலை சந்தித்தோம். மற்றவர்களெல்லாம் விவசாயி சின்னம் என்பார்கள். நாம் விவசாயியே சின்னமாக கொண்டு வந்து தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே வேளாண் பெருங்குடி மக்கள், இனிமேலாவது உங்கள் பிள்ளைகள் எங்களை நம்புங்கள். எங்களை விட உண்மையும் நேர்மையுமாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக நின்று உழைப்பதற்கு இனிமேல் யாராவது பிறந்து வந்தால்தான். நீங்கள் நில்லுங்கள், நாங்கள் உங்கள் நிழலாக, உங்கள் தோளுக்கு துணையாக, வலிமை மிக்க படையாக நாங்கள் நிற்போம். என்ன போராட்டம், எந்த வழியில், அரசியல் போராட்டமா, அறவழி போராட்டமா, சட்ட போராட்டமா, எந்த வழியில் போராட்டத்தை நடத்தியேனும் நாம் இந்த உயர் மின்னழுத்த கோபுரம் நிறுவுதலை தடுக்கணும். அதுக்கு நீங்கள் துணை நிற்கணும். இந்த அடக்குமுறை, இந்த ஒடுக்குமுறையை மீறி நாம் மிகப்பெரிய ஒரு கையெழுத்து இயக்கத்தை நடத்த வேண்டும். விவசாயிகள் விரும்பி நிலத்தை கொடுக்கிறார்கள் என்று அரசு சொல்வது பொய். மக்கள் பொய் சொன்னால் குற்றம், அதே அரசு பொய் சொன்னால் சட்டம் என்ற நிலை இருக்கிறது. எனவே அது பொய் என்று தகர்ப்பதற்கு பல்லாயிரக்கணக்கான வேளாண்குடி மக்களிடத்திலே கையெழுத்து வாங்கி சென்னையில் நாம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி இத்தனை ஆயிரம் உழவர் குடிகள் இந்த திட்டத்திற்கு எதிராக இருக்கிறோம் என்பதை நாம் காட்ட வேண்டும். நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் நம்ம நிராகரித்தாலும் நடுவண் நீதிமன்றத்திற்கு சென்று நாம் நம் நிலத்தையும் வளத்தையும் காப்பாற்றுகிற நீதியை காக்க வேண்டும், அதை நிறுவ வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அதற்கு எல்லா வழியிலும் உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு துணை நிற்போம். எனவே நாம் தொடங்கி இருக்கிற இந்த புரட்சிகர போராட்டத்தில் நிலம் காக்கிற, வளம் காக்கிற, எதிர்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்வை காக்கிற இந்த போராட்டத்தில் உறுதியாக நாம் நின்று வெல்லுவோம். உங்கள் அனைவருக்கும் என் புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும். நாம் தமிழ்.